அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ஒரு அற்புதமான கலிமாவை பார்க்க போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த கலிமா ஒவ்வொரு நேரத்திலும் பல அங்கமாக இருந்திருக்குன்னு சொல்லலாம். அதாவது காலையில் நபி அவர்கள் எழுந்தால் ஃபஜ்ர் தொழுது முடிச்சுன்னு இந்த கலிமாவை தான் ஓதுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் முழுவதும் பல நேரங்களில் பிரித்து பிரித்து இந்த கலிமாவை தான் ஓதிருக்காங்க. அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய கலிமாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த கலிமாவை நீங்கள் காலையிலேருந்து இரவு வரையும் நம்ம வந்து ஓதி வரும்போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் அதை தவிர வேறு எதுவுமே தேவையில்லைங்கிற அளவுக்கு அதுவே அல்லாஹ் வந்து நமக்கு போதுமாக்கி வைப்பான். நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்க நாள் முழுவதும், அந்த நாள் முழுவதும் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். வானத்துலேயும் பூமியில் இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அல்லாஹ் சிறந்ததாக ஆக்கி வைப்பான். அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு நல்லது நடக்கும், எந்த ஒரு கெட்டதும் நடக்காது. உங்களுக்கு பிடிச்சது மட்டும்தான் நடக்கும், உங்களுக்கு பிடிக்காதது நடக்காது. சுபஹானல்லாஹ், நமக்கு அதுதானே வேணும். ஒரு நாளில் நம்ம கேட்கக்கூடிய துவா என்ன? எனக்கு இது நடக்கணும், அது நடக்கணும், என்னை யாரும் கஷ்டப்படுத்திடக்கூடாது, இப்படி தானே நம்ம கேட்போம். அப்போ உங்களுக்கு எதெல்லாம் வந்து பிடிச்சிருக்கோ, எதெல்லாம் உங்களுக்கு தேவை இருக்கோ, அது காசாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், எந்த விஷயமா வேணா இருக்கலாம். அப்போ உங்களுக்கு பிடிச்சது மட்டும் நடக்கும்னா அந்த கலிமாவை நம்ம விடலாமா? அந்த கலிமா தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த கலிமா லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய கலிமா. நான் இதனுடைய அர்த்தத்தையும் அப்படியே சுருக்கமாக சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அர்த்தம் தெரியாமல் ஓதுற எதுக்கும் நம்ம வந்து முழு பலனை பெற முடியாது. எந்த எழுத்து ஓதுனாலும் நமக்கு நன்மை தான். ஆனால் அர்த்தம் தெரிஞ்சு ஓதும் போது தான் அந்த அமலை வந்து பரிபூர்ணமாக செய்ய முடியும். இதனுடைய அர்த்தம் என்னென்னா, லா இலாஹா இல்லல்லாஹு, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. வஹுதஹு, அவன் ஒருவன். லா ஷரீக லஹு, அவனுக்கு இணையானவன் யாரும் இல்லை. லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, அவனுக்கே புகழும் உரியது ஆட்சியும் உரியது. வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் கைவசமே அனைத்தும் உள்ளது. அதாவது அவன்தான் எல்லாவற்றின் மீதும் சக்தி படைத்தவனாக இருக்கிறான். சுபஹானல்லாஹ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹுவிற்கு மட்டும்தான் போகிறது. இது வந்து அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லக்கூடியதாக இருக்குது. அவன் எப்படிப்பட்டவன்னு கேட்டால் இந்த கலிமாவை சொல்வதும், அதே மாதிரி குல்ஹு அல்லாஹ் அஹது சூறாவை சொல்வதும் வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹுடைய தன்மையை வந்து எடுத்துரைக்கும். எப்படி குல்ஹு அல்லாஹ் அஹது சூறால அல்லாஹ் வந்து தன்னுடைய தன்மைகளை பற்றி பேசியிருக்கானோ, அதே மாதிரி தான் இந்த கலிமாலையும் அவனை பற்றி மட்டுமே பேசியிருக்கான். இது நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த கலிமா. ஆனால் இதை நபி அவர்கள் எவ்வளோ சிறப்பித்திருக்காங்கன்னு தெரிஞ்சாதானே நாமளும் சிறப்பிப்போம். இதை நபி அவர்கள் காலையில் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு முசல்லாவிலிருந்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே 10 முறை ஓதிடுவாங்களாமா. சொல்லப்போனால் ஹத்தையாத்துடைய அந்த நிலையுடைய காலை எடுக்கிறதுக்கு முன்னாடியே 10 முறை ஓதிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாள் முழுவதும் மீதம் 90 முறை ஓதுவாங்களாமா. பிரித்து பிரித்து நீங்கள் ஓதிக்கலாம், ஒரே நேரத்தில் ஓதணுன்ட்டு இல்லை. நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஃபஜ்ர் தொழுதுட்டு, லோகர் தொழுதுட்டு, அசர் தொழுதுட்டு, சாயங்காலம் சும்மா இருக்கும்போது அந்த மாதிரி ஓதலாம். அந்த மாதிரி ஓதி மொத்தமாக ஒரு நாளைக்கு 100 தடவை ஓதணும். ஃபஜ்ருக்கு பின்னாடி 10 தடவை, மற்ற நேரங்களில் 90 முறை ஓதணும். 100 முறை மட்டும் இந்த கலிமாவை ஓதிட்டா போதும். நாள் முழுவதும் எல்லாரை விட அதிக நன்மை செய்தவர்களாக கணக்கில் எழுதப்படுவீங்க. சுபஹானல்லாஹ், இது எவ்வளோ சிறப்பு தெரியுங்களா? மறுமை நாளில் மறுமைக்கு நமக்கு தேவையானதே நன்மை தான். அந்த நன்மையை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரை விட அதிக நன்மை செய்தவர்களாக எழுதப்பட்டால் அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்மளை விட ஒருத்தவங்கள்ட்ட காசு அதிகமாக இருக்கலாம், அவங்கள விட இன்னொருத்தவங்கள்ட்ட காசு அதிகமாக இருக்கலாம். காசு அதிகமாக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? ஹஜ் செய்வாங்க, உம்ரா செய்வாங்க, குர்பானி கொடுப்பாங்க, சதக்கா செய்வாங்க, ஜக்காத் செய்வாங்க. நம்மளால் அதை செய்ய முடியுமா? காசு இல்லாதவங்க செய்ய முடியாது. ஆனால் இந்த கலிமாவை ஓதிட்டா போதும், நாள் முழுவதும் அனைவரும் செய்த இபாதத்தை விட அதிக நன்மை செய்தவர்களாக நாம் எழுதப்படுவோம். அப்போ அதிக நன்மை கொண்ட இந்த கலிமாவை ஓதி வருவதனால எல்லாவித உதவியும் வெற்றியும் நாள் முழுவதும் நமக்கு கிடைக்கும். நன்மையில் சிறந்தவங்களாக இருக்கும், சொர்க்கவாசியாக நாம் ஆகுவோம். இன்னும் உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் கூட நடக்காமல் எல்லாம் உங்களுக்கு பிடித்ததாகவே அல்லாஹ் நடக்க வைப்பான். அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.